அனைவருக்கும் வணக்கம். நம்ம போன வீடியோ பதிவில் எப்படி வந்து நம்ம காட்டுக்கு இரும்பு வேலி வந்து போட்டிருக்கோம் அப்படின்னு பார்த்தோம். அதில் நிறைய பேருக்கு சில சந்தேகங்கள் வந்து இருக்குது. வேலியை வந்து எப்படி வந்து நம்ம தேர்ந்தெடுக்கிறது, என்னென்ன வகையான வேலிகள் இருக்குது, இயற்கை வேலினா என்ன, கம்பி வேலினா என்ன, அதில் என்னென்ன வகைகள் இருக்குது, அது எப்படி வந்து நம்ம தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பதிவில் முழுமையாக நம்ம வந்து பார்க்கலாம். முதல்ல இயற்கை வேலிகள். இதை வந்து நம்ம உயிர் வேலின்னு கூட சொல்லலாம். உயிர் வேலி அப்படின்னும் போது இயற்கையாக வளரக்கூடிய செடிகள் மற்றும் மரங்கள் மூலியமாக நம்ம காட்டை சுற்றி நம்ம வேலிகள் அமைச்சுக்கிறது. அப்படி என்னென்ன மரங்கள் இருக்குது அப்படின்னு பார்ப்போம். கிழுவை இருக்குது. ஸோ கிழுவையிலே வந்து பார்த்திங்கன்னா முள் கிழுவை இருக்குது, முள் இல்லாத கிழுவை இருக்குது. இந்த கிழுவை வேலிகளை பொறுத்தவரை நம்ம குச்சிகள் வந்து வரிசையாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம நடவு செய்வோம். நடவு செய்கிறது மூலிமா நம்ம காட்டுக்கு வந்து ஒரு அரணாக வந்து இருக்கும். ஆனால் இதில் வந்து நம்ம மெயின்டைன் பண்ணிகிட்டே இருக்கணும். அதாவது தண்ணி வந்து எப்பப்போல்லாம் காயுதோ அப்போ தண்ணி வந்து விடணும். அதே போல் வருடத்துக்கு ஒரு முறையாவது நம்ம அதை வந்து வெட்டிகிட்டே இருக்கணும். ஸோ இந்த வகையான கிழுவையை பொறுத்தவரை நம்ம குச்சிகள் தான் நடவு செய்யணும் அப்படின்னு சொல்லியாச்சு. ஸோ இந்த குச்சிகள் வந்து நிறையா வந்து இணையதளங்கள்லேயே இருக்கும், நீங்கள் வந்து தேடி பார்க்கலாம். ஸோ ரொம்ப எளிமையான முறை தாங்க, ரொம்ப பெரிய விஷயம்லாம் இல்லை. பள்ளம் நோண்டுறோம், குச்சி வைக்கிறோம், வரிசையாக வந்து நடவு செய்கிறோம். காட்டு ஓரங்களில் நடவு செஞ்சுட்டு தண்ணி விட்றோம், அது வளரப்போகுது, அதை வந்து நம்ம மெயின்டைன் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பெரிய செலவெல்லாம் ஆகாது. அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து கிளைரிசிடியா மூலியமாக கம்பி வேலி அமைக்கிறது. கிளைரிசிடியா அப்படின்றது ஒரு மரங்க. ஸோ இது நிறைய பேர் வந்து கேள்விப்பட்டிருக்கலாம், சில பேர் கேள்விப்படாமல் இருக்கலாம். ஸோ கிளைரிசிடியா பற்றி பேசணுன்னா அது வந்து ஒரு பெரிய டாபிக், அது நம்ம அப்புறமா வந்து இன்னொரு பதிவில் கூட நம்ம பண்ணலாம். ஸோ இந்த கிளைரிசிடியா அப்படின்றது தமிழில் வந்து சீமை அகத்தி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த வகையான மரங்கள் வந்து சீக்கிரமாக வளரும். இப்போ ஒரு செடியை வந்து நீங்கள் வச்சுட்டிங்கன்னா 6 மாதத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா 10 அடி 15 அடி வந்து இது வளர்ந்துடும். ஸோ இது போன்ற வளரக்கூடிய மரங்கள் வந்து நீங்கள் ஒரு 8 அடி இடைவெளியில் இல்லை 10 அடி இடைவெளியில் காட்டு சுற்றி வந்து நீங்கள் வச்சுட்டு அது வந்து ஒரு 6 மாதம் கழித்து ஒரு 7 அடி இல்லைனா வந்து ஒரு 5 அடி வரையும் நீங்கள் வளரும் போது நீங்கள் வெட்டி விட்டுட்டீங்க அப்படின்னா அதிலே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கம்பி வேலிகளுக்கு தேவையான அந்த வேலியை வந்து நீங்கள் அமைச்சிக்கலாம். இது ஒரு வகை. அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா கம்பி வேலிகள். ஸோ இந்த கம்பி வேலியை பொறுத்தவரை நம்ம கல் நடவு செஞ்சு பண்ணலாம், இல்லைனா காங்கிரீட் தூண்கள் மூலியமாகவும் பண்ணலாம், இல்லை அப்படின்னா ஜிஐ பைப்புன்னு சொல்லக்கூடிய அந்த பைப் மூலியமாகவும் பண்ணலாம், இல்லைனா இரும்பு பைப் மூலியமாக பண்ணலாம். ஸோ இதில் இந்த வகையான கம்பி வேலியில் கம்மியான விலையிலேருந்து அதிகமான விலை வரையும் நம்ம பார்ப்போம். ஸோ முதல்ல வந்து பார்த்திங்கன்னா கல் வேலிகள். ஸோ இந்த கல் மூலியமாக அமைக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து நீங்கள் மற்ற காங்கிரீட் வேலிகள் கம்பேர் பண்ணும்போது கல் வேலிகள் பார்த்திங்கன்னா லாங் லைஃப் வரும். அதே போல் உங்களுக்கு விலையை வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் எத்தனை அடி வாங்க போகிறீங்க. இப்போ ஒரு 7 அடி வாங்குறீங்க அப்படின்னா நீங்கள் உடைக்கிற இடத்துல இப்போ வாங்கும் போது உங்களுக்கு 300 ரூபாலேருந்து 350 ரூபா வரலாம். இல்லை உங்கள் ஊர் பக்கத்துலேயே இருக்க இடங்களில் வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 400 ரூபா அந்த ரேஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா வரும். நான் 7 அடி கல் வந்து சொல்கிறேன், ஏன்னா நான் வாங்கியிருக்கேன், அதனால நான் சொல்கிறேன். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா காங்கிரீட் தூண்கள். காங்கிரீட் தூண்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து செலவு வந்து கல்வேலிக்கு அளவு வந்தாலுமே நமக்கு லைஃப் வந்து வருமா அப்படின்றது சந்தேகம் தான். ஏன்னா அதில் கிராக் வந்துருச்சு அப்படின்னா நம்ம எதுவும் பண்ண முடியாது. அது சில டைம் வந்து உடையக்கூட வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நீங்கள் காங்கிரீட் வேலி போட போகிறேன் அப்படின்னா அதுக்கு பதிலாக நீங்கள் கல் வேலியே போட்டுக்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா பைப்புங்க. பைப்பில் வந்து நமக்கு பெஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஜிஐ பைப் தான். ஏன்னா அது வந்து துருப்பிடிக்காது. ஒரு 15 வருஷம் வரையும் நமக்கு துருப்பிடிக்காமல் லைஃப் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. புது பைப் போகும்போது பழைய பைப் வந்து நீங்கள் போகாதீங்க. ஏன்னா பழைய பைப் வந்து ஆல்ரெடி உங்களுக்கு வந்து ரெஸ்ட் ஆகிருக்கும் பழைய பைப்பை பொறுத்தவரை. ஏன்னா நீங்கள் புது பைப்புக்கே போயிடலாம். அதனால் நீங்கள் புது பைப் போகிறதே வந்து நல்லது. நீங்கள் புது பைப் போகும்போது நீங்கள் காங்கிரீட் வந்து அமைக்கணும். அதாவது காங்கிரீட் கலக்கி ஒரு 2 அடி அகலத்தில் இல்லை 1 அடி அகலத்தில் நீங்கள் பைப் நடவு செஞ்சு காங்கிரீட் வந்து நீங்கள் போடுற மாதிரி இருக்கும். அது போட்டு நீங்கள் அதுக்கப்புறம் ஒரு 8 அடி இடைவெளியில் இல்லை 10 அடி இடைவெளியில் நம்ம கம்பிகளை வந்து கட்டிக்கலாம். இது வந்து கல் தூணை கம்பேர் பண்ணும்போது உங்களுக்கு வந்து விலை வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக கூடுதலாக தான் இருக்கும். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ நம்ம தூண்கள்லாம் பார்த்தாச்சு. கல்வேலி, கல் தூண்கள், காங்கிரீட்டு, அடுத்து வந்து ஜிஐ பைப் அல்லது இரும்பு பைப் வந்து சொல்லியாச்சு. அடுத்து வந்து வேலி. ஸோ வேலி அப்படின்னு பார்த்தோன்னா முதல்ல வந்து முள்வேலி இருக்குது. இந்த முள்வேலியை வந்து பொறுத்தவரை நமக்கு வந்து என்ன ஜிஎஸ்எம்மில் நீங்கள் எடுக்கிறீங்கன்றதை பொறுத்து தான். சரிங்களா? ஸோ இதில் வந்து நமக்கு லைஃப் வந்து லாங் லைஃப் வருமானா ரெஸ்ட் ஆகிற வாய்ப்பு இருக்குது முள்வேலியை பொறுத்தவரை. அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா அதிலே வந்து diamond fence அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ஸோ அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ஜிஎஸ்எம் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா லைஃப் இருக்கும். அதுவுமே ரெஸ்ட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நாம் போட்டிருக்கக்கூடிய, அதாவது போன பதிவில் போட்டிருக்கோம் இல்லையா, ஸோ டாடா ஃபென்ஸ் இல்லைனா வந்து அதிலே வந்து பார்த்திங்கன்னா hinged fence அப்படின்னு சொல்லுவாங்க. அதிலே வந்து not fence அப்படின்னு சொல்லுவாங்க. hinged fence அப்படின்றது காயில் மாதிரி இருக்கும் உங்களுக்கு அந்த முடிச்சி பகுதியில். இதே not fence அப்படின்றது முடிச்சு மாதிரி இருக்கும். ஸோ இது ரெண்டுமே வந்து உங்களுக்கு லாங் லைஃப் வரும். ஏன் அப்படின்னா அதோட ஜிஎஸ்எம் வந்து நீங்கள் எவ்வளோ அதிகமாக வாங்குறீங்களோ அந்த அளவுக்கு வந்து நமக்கு லைஃப் வரும். இப்போது வந்து உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும் எந்த வகையான வேலிகள் வந்து நம்ம அமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் கோழி வளர்க்குறேன் இல்லை வந்து ஆடு வளர்க்குறேன் அப்படின்னும் போது நீங்கள் கோழி வளர்க்குறீங்கன்னா கண்டிப்பாக ஒரு 8 அடி 10 அடி வரையும் நீங்கள் வந்து போட்டிருப்பீங்க. அது லாங் ஒரு பெரிய ஒரு 1 ஏக்கர் 2 ஏக்கருக்கு நீங்கள் போடும்போது அந்த தூண் போல்ஸோடைய ஹைட்டை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப 10 அடிக்கு போடும்போது நீங்கள் வந்து கீழே வந்து காங்கிரீட் அமைச்சு தான் போட முடியும். நீங்கள் கல் தூணாக வச்சாலும் சரி எது வச்சாலும் சரி. சரிங்களா? ஹைட்டு கம்மியாக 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 நம்ம காங்கிரீட்டே தேவையில்லை, அப்படியே மண் நோண்டி நம்ம வந்து நெட்டு வச்சா போதும். அதே போல் நீங்கள் கோழி வளர்க்கும் போது அந்த வலைகளுடைய சைஸ் வந்து பார்த்திங்கன்னா கம்மியாக இருக்கும். ஸோ சின்ன சைஸில் இருக்கக்கூடிய வலைகள் வந்து எடுப்பீங்க. இல்லைப்பா நான் வெறும் ஆடு தான் வச்சுருக்கேன், இல்லை நான் சும்மா காட்டுக்கு வேலி மட்டும் போட போகிறேன்னா நீங்கள் அது போயிடலாம். அடுத்து முக்கியமான விஷயம் வந்து எலக்ட்ரிக் ஃபென்ஸ். ஸோ இந்த எலக்ட்ரிக் ஃபென்ஸ் யாரெல்லாம் போடலாம்? நீங்கள் காட்டு பக்கத்தில் இருக்கீங்க, காட்டு விலங்கு தொந்தரவு வருது அப்படின்றதுக்காக போடக்கூடிய ஃபென்ஸ் தான் எலக்ட்ரிக் ஃபென்ஸ். ஸோ இந்த எலக்ட்ரிக் ஃபென்ஸை நான் எல்லோரும் போடலாமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. ஸோ தமிழ்நாடு அரசு பொறுத்தவரை காட்டுலேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் சுற்றளவில் காட்டு விலங்குகளுடைய தொந்தரவுகள் எங்கெங்கே இருக்கோ அங்கே மட்டும்தான் எலக்ட்ரிக் ஃபென்ஸ் போடணும். எல்லா இடத்துலையும் நம்ம போட முடியாது. மற்ற ஃபென்ஸை கம்பேர் பண்ணும்போது, மற்ற வேலிகளை கம்பேர் பண்ணும்போது கல் வேலியாக இருக்கலாம், இல்லைன்னா காங்கிரீட் வேலியாக இருக்கலாம், இல்லைன்னா பைப் வேலியாக இருக்கலாம். ஸோ இல்லை முள்வேலி, ஏதோ ஒன்று. ஸோ எதுவாக இருக்கட்டும், நீங்கள் எலக்ட்ரிக் ஃபென்ஸ் போகும்போது உங்களுக்கு வந்து காஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியாக வருங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 2 ஏக்கருக்கு வந்து நான் கல்வேலி போட்டு வேலி சுற்றி அடிக்கிறேன், 8 அடிக்கு ஒரு இடைவெளியை விட்டு நான் கல்வேலி போகிறேன்னா குறைஞ்சபட்சம் 2லேருந்து 2.5 லட்ச ரூபா உங்களுக்கு செலவாகும், 2 ஏக்கருக்கு சொல்கிறேன். இதுவே நீங்கள் எலக்ட்ரிக் ஃபென்ஸ் போகும்போது உங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா அதே 8 அடி இடைவெளியில் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஃபென்ஸ் போடுறீங்கன்னா solor fence, solar electric fence உங்களுக்கு 1லேருந்து 1.5 லட்ச ரூபாய்க்குள்ளே முடிஞ்சிடும். கிட்டத்தட்ட 50% உங்களுக்கு கம்மியாகும். ஸோ இந்த பதிவு வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நான் கற்றுக்கிட்ட விஷயத்தை பற்றி நான் இந்த வீடியோ வந்து பகிர்ந்திருக்கேன். நான் என்னென்ன மாதிரியான வேலிகள் வந்து பார்த்தேன், நான் கடைசியில் வந்து என்ன வேலி வந்து என்னோடய காட்டுக்கு நான் சூஸ் பண்ணுறேன், என்னோடய அனுபவத்தை வச்சு தான் நான் சொல்லியிருக்கேன், சரிங்களா? ஸோ உங்களுக்கு இது போன்ற வேலிகள் வேணும், இல்லை வேலிகள் போடுறது தொடர்பாக உள்ள ஆட்களை வந்து நான் தொடர்பு கொள்ளணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் எப்படி வந்து நம்ம கூகுள் மேப்பில் போயிட்டு பக்கத்தில் அருகாமையில் இருக்கக்கூடிய வேலிகள் போடக்கூடிய நண்பர்களை வந்து கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லி நம்ம போட்டிருப்போம். ஸோ அதை போய் செக் பண்ணி பாருங்கள், டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, சரிங்களா? ஸோ இதோட இந்த பதிவு வந்து முடிச்சுக்கலாம். இந்த பதிவு பற்றின கருத்துக்களை வந்து கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷன்லையும், அதே போல் உங்களுக்கு வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கீழே வந்து வாட்ஸ்அப் குரூப் இருக்குங்க, அங்கே வந்து உங்களோட சந்தேகங்களை வந்து கேளுங்க. ஸோ நன்றி, வணக்கம்.